செல்வி பயங்கரமாக தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்காங்க. அழாத செல்வி அழாத அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் பண்ணதெல்லாம் தப்பு தான். என் தங்கச்சி எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டா, அவள் உண்மையை மட்டும்தான் சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி பயங்கர கோவமாக சொல்லிட்டு இருக்காங்க. அங்கேருந்து தென்னரசு அடிக்க வராரு செல்வியை. யார் மேலே கை வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தென்னரசோட கையை அப்படியே பிடிக்கிறாங்க. இங்கே பாருடி, என்ன தைரியம் தான் என் பையனோட கையை நீ பிடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே திட்டுறாங்க. இந்த பொண்ணு சொல்கிறதெல்லாம் பொய், என் பையன் நல்லவன், என் பையன் எந்த தப்பும் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, உங்கள் பையன் ரொம்ப ரொம்ப கெட்டவன், நல்லவனே கிடையாது, அவன் என்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணான் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்கிறாங்க. இது இன்னைக்கு மட்டும் நடக்கலை, தொடர்ந்து அவர் அப்படி தான் பண்ணிட்டு இருக்காரு. நான் தான் வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்லக்கூடாது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு ரொம்ப ஓவராக போகிறாரு, அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு செல்வி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே யாரை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அடிக்க வராரு. அதுக்குள்ள அங்கேருந்து வராரு. வந்துட்டு வேலு அப்படியே கையை பிடிக்கிறாரு. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ செல்வி மேலே கை வைக்க போவ, இங்கே பாரு, செல்வி பொய் சொல்கிற பொண்ணே கிடையாது, நீ தான் தப்பு பண்ணியிருக்க, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தென்னரசை அடிக்க போகிறாரு வேலு. இதை பார்த்தோன்னே அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பார்த்தீங்களா பார்த்தீங்களா இங்கே என்ன நடக்குதுன்னு, ரெண்டு புள்ளையும் அடிச்சுக்குதுங்க. அதுக்கு காரணமே இவ தான். அதுக்கு காரணமான இவ இந்த நிமிஷத்துமே வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு செல்வி, இனிமே நீ இங்கே இருக்க வேண்டாம், நீ வீட்டுக்கு போ, அதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாங்க. சரி வா செல்வி, உன்னை நான் கூட்டிகிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போகும்போது சொல்கிறாரு, விடு அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு வேலு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே செல்வி சொல்கிறாங்க, மாமா நீங்கள் ரொம்ப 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 நல்லவராக இருக்கீங்க, அதனால தான் எங்கள் அக்கா எந்த பிரச்சனை வந்தாலும் உங்கள் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. எங்கள் அக்காவும் நீங்களும் சந்தோஷமாக சேர்ந்து வாழணும். ஆமாம் மாமா, வீட்டில் ஒரு பிரச்சனைன்னும் போது என்னை விட்டு கொடுக்காம பண்ணுறீங்க, ஆனால் நீங்கள் ஏன் மாமா அக்காவை மட்டும் விட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் கோவம் தான் இருக்குது, அது சரியாயிடும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு வேலு சொல்கிறாங்க. நீ வந்து வீட்டில் நடந்த இந்த விஷயத்தெல்லாம் போயிட்டு உங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேர்கிட்ட யார்கிட்டையுமே சொல்லாத அப்படின்னு சொல்கிறாரு. சரி மாமா, கண்டிப்பாக நான் சொல்லவே மாட்டேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வீட்டுக்கு போகிறாங்க. மீனா மாடர்ன் ட்ரெஸ்லாம் போட்டு அழகாக நடந்து வராங்க. அப்படியே கீழே விழற மாதிரி போகிறாங்க. சேரன் பிடிக்கிறாரு. என்னது மீனா இது அப்படின்னு கேட்குறாரு. அப்படியே ஓடி போகிறாங்க கீழே. ஐயோ மீனா போவாத, கீழே போகாத, சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே சேரன் போகிறாரு. பாட்டி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ஐயோ என்னது இது ட்ரெஸ்ஸு, என்ன இவ இப்படி போட்டுட்ருக்கா, சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு சேரனோட அம்மாவை கூப்பிடுறாங்க. அதுக்குள்ளே அவங்க அப்பா வராரு. ஐயோ நீ ஏன்டா வந்த அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேப்பரை வச்சு அவங்க அப்பா ஃபேஸை மறைக்கிறாங்க. அம்மா நீ ஏம்மா ஏன் மூஞ்ச மறைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. டேய் அங்கே அரைக்குறை ட்ரெஸ்ஸோடு இருக்குது, அமைதியாக இருடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே சேரனோட அம்மா வராங்க. பாரு கஸ்தூரி, அங்கே பாரு என்ன நடக்குதுன்னு பாரு உன் மருமகளை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்படுறாங்க. பாடுறா, ஐயோ உன் பொண்டாட்டி வெக்கப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க அத்தை, இங்கே பாருங்க, இங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்க. என்னடா இது இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தா எப்படிரா, எதுவாக இருந்தாலும் மேலேயே வச்சுக்கலாம், கீழே வந்தால் எப்படிரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் வேற, இங்கே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாதா? பாட்டி நீங்கள் வேற சும்மா திட்டிகிட்டே இருக்காதீங்க. இவர் என்ன இந்த ட்ரெஸ்ஸு போடுறதுக்கே நீங்கள் இப்படி திட்டுறீங்களே, அவர் சின்ன சின்ன ட்ரெஸ்லாம் போட்டிருக்க ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்ருக்காரு, எனக்கு எப்படி கஷ்டமாக இருக்கும். அவர் மேலே நான் எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன், அதனால தான் நான் இப்படிலாம் ட்ரெஸ் பண்ண தெரியுமா, அவருக்கு என் மேலே பாசமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. ஐயோ சரிடா சரி, இனிமேல் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. மேலே சேரன் கூட்டிகிட்டு போகிறாரு.